வணக்கங்க. நான் வந்து ஓய்வு பெற்ற உளவுத்துறை உதவி ஆய்வாளராக இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி 11 வருஷம் ஆகுதுங்க. நான் இப்போ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன், நல்லா இருந்தால் என்னை பாராட்டுங்க. ஒரு சிறிய கிராமத்தில் கந்தன்னு ஒரு பையன் இருந்தான். அவன் வந்து சந்திரமோகனுங்கிற ஒரு பெரிய உச்சபட்ச நடிகனுடைய ரசிகன். அந்த நடிகருக்கு கட்டை விட்டு பல படம் ரிலீஸ் ஆனாக்கா கட்டை விட்டு பாலாபிஷேகம் பண்ணுறதெல்லாம் இவன் தாங்க முன்னாடி நின்று செய்வான். இவங்க அம்மா வந்து வீட்டு வேலை செய்கிறவங்க. அவங்க சம்பாரிச்சிட்டு வந்து தான் இவனுக்கே சாப்பாடு போடுறாங்க. இந்த நிலையில் வந்து ஒரு நாள் வந்து அவனுடைய நடிகர் சந்திரமோகன் ஒரு நகை கடையை திறக்கிறது பக்கத்து டவுனுக்கு வர்றாரு. அவருக்கு வந்து சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஏதாவது நம்ம சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நண்பர்கிட்டலாம் அவங்க அம்மாட்டெல்லாம் போய் பணம் கேட்குறான். யாருமே பணம் தரமாட்டுறாங்க. ஒரு ஜவுளி கடைக்கு போய் நல்ல சிறந்த ஒரு பொன்னாடை போத்தணும் அப்படின்ட்டு ஒரு சால்வை விலை கேட்குறான். அவன் 1000 ரூபாய்க்கு மேலே சொல்கிறான். அந்த விலை சாதாரண ஒரு சால்வை கேட்டால் 200, 150, 200ங்கிறாங்க. அது பார்த்தா ஒரு குப்பை மாதிரி இருக்குது, அது நான் தலைவனுக்கு போத்தலாமா அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வர்றான். அவன் டெய்லி அவனோட நண்பர் கூலி வேலைக்கு ஒருத்தன் போகிறான். அவங்ககிட்ட போய் என்னையும் வேலைக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி கல் உடைக்கிற வேலை, அந்த கல் உடைக்கிற வேலைக்கு இவன் போகிறான். நாளைக்கு வந்து சந்திரமோகன் வராரு, நீ ராத்திரி பூரா அவனுக்கு தூக்கமே இல்லை. தூக்கம் இல்லாமல் படுத்து புரண்டுக்கிட்டே இருக்கான். நம்ம என்ன செய்கிறது ஏது செய்கிறது, நம்ம தலைவர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலை. அப்புறம் விடிஞ்சு எப்போ விடியும் விடியும்னு பார்த்துட்டு விடிஞ்சவொடனே நண்பர் வீட்டுக்கு ஓடுறான். ஓடி போய் அவனும் அவன் கூட சேர்ந்து வேலைக்கு போகிறான். வேலைக்கு போய் இந்த கல் உடைக்கிற வேலைக்கு போகிறான். காலையிலேருந்து 5 மணிக்கு வேலை முடியுது. அவனுக்கு 700 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. 700 ரூபா சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஒடியாரான். வேகமாக ஒடியாந்து குளித்து முழுகிட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு அந்த 700 ரூபாய் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த டவுனுக்கு ஓடி அந்த ஜவுளி கடைக்கு போகிறான். அங்கே 700 ரூபாய்க்கும் அந்த ஒரு சால்வையை வாங்குறான். சால்வை வாங்கிறது எடுத்துக்கிட்டு ஓடுறான். அவர் நகை கடைக்கு வந்துட்டார் சந்திரமோகன். ஒரே கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். இவனால் உள்ளே நுழைய முடியல. சால்வை வச்சுக்கிட்டு தவிக்கிறான். பார்த்தா தக தக தகன்னு இருக்கார் அந்த சந்திரமோகன். பார்த்தா அப்புறமா அவங்க கூட்டத்தில் உள்ளே அழைச்சிட்டு நகை கடைக்கு போய் நகை கடையை திறந்துட்டு அங்கே சத்த நேரம் அவர் பேசி இருந்துட்டு திருப்பி வந்து காருக்கு வர்றாரு. காருக்கு வந்து இவன் எப்படியாச்சும் முண்டி அடிச்சுக்கிட்டு காருக்கிட்ட போய் நம்ம எப்படியாச்சும் தலைவர் போட்டுடணும் இந்த சால்வை அப்படின்ட்டு காருக்கிட்ட கிட்ட நெருங்கிட்டான். நெருங்கி போனோடனே அவர் அந்த சந்திரமோகன் நடிகர் வந்து டோரை திறந்து உள்ளே நுழையிறாரு. இவன் போய் தலையில் வந்து அந்த சால்வை போடுறான். அந்த சந்திரமோகன் கடுப்பாகி அந்த சால்வை புட்டிங்கி தூக்கி எறிகிறான். எட்ட பிடுங்கி அடிச்சுட்டு அவனை திட்டி விட்டு காரில் ஏறி அவன் போயிடுறாரு. உடனே வந்து முகம் அப்படியே வாடி போயிடுது. நம்ம தலைவர் இப்படி பண்ணிட்டாரு, நம்ம எவ்வளோ கற்பனையில் இருந்தோம், போனோம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அந்த சால்வை போய் விழுந்த இடத்துல ஒரு சொறி நாய் ஒன்று படுத்து கிடந்தது. அந்த சொறி நாய் வந்து அந்த சால்வையை இழுத்துக்கிட்டு ஓடுது. ஓடிட்டோன்னே அதையும் பார்க்குறான். பார்த்துட்டு மனக்கவலையோட சோகத்தோடு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து பார்த்தா சாப்பிட்றா, காலையிலேருந்து சாப்பிட்லன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்புறம் சாப்பாடு போடுன்னு சொல்லி அந்த குழம்பு சாதத்தை பிசைகிறான். கையெல்லாம் எரிச்சல் தாங்கலை. அப்போ தான் பார்க்குறான் அந்த கல் உடைச்சல கை பூரா காயமாக இருக்குது. அதே தெரியாமல் இருந்திருக்கான். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டில் தலைவனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த சால்வையை எப்படியாவது வாங்கணுங்கிறதுக்காக அந்த அந்த வலியே அவனுக்கு தெரியாமல் இருந்தது. ராத்திரி சாப்பிடும்போது தான் அந்த கையெல்லாம் பிச்சு பிச்சு பிச்சுக்கிட்டு காயம், இந்த கடுங்கல் குத்தி. அப்புறமா அவங்க அம்மா வந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு வீட்டு திண்ணையில் வந்து படுக்கிறான். போத்திக்க குளிர், போத்திக்க வந்து ஒன்றும் இல்லை. அவங்க அம்மா புடவையை வந்து போத்திக்கிட்டு அந்த குளிர் தாங்க முடியல. தாங்க முடியலன்னா திருப்பி அவனுக்கு அந்த எண்ணம் வருது, நம்ம சால்வையை போட்டோமே, அந்த நாய் இழுத்துட்டு போச்சு, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்தால் போத்திக்கலாமே அப்படின்ட்டு ஓடுறான். ஓடி போய் பார்த்தாக்கா அந்த சால்வையை காணும். அப்புறம் அங்கே பக்கத்து கடை வாசலில் ஒரு பிச்சைக்காரன் படுத்திருக்கான். அந்த பிச்சைக்காரன் வாங்கின சால்வையை போத்திக்கிட்டு படுத்திருக்கான். போத்திக்கிட்டு அவன் குளிர் வந்து நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அதை பார்க்குறான். பார்த்த உடனே அவன் மனசு வந்து ஒரு நிம்மதியாகிடுது. ஒரு நாள் வந்து கடுமையாக நம்ம உழைச்சது வந்து ஒரு பிச்சைக்காரனுக்காவது பயன்பட்டது அப்படின்ட்டு அந்த இது அவனுக்கு அந்த நடிகருக்கு போட்டால் என்ன போடலன்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு அமைதியாக வந்து வீட்டில் படுத்துட்டான். இப்போ வந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன், இப்போ அந்த அவ்வளோ படம் 100 கோடி 200 கோடி வாங்குகிற உச்சபட்ச நடிகர்கள்லாம் யார் முதலாளி? அந்த நடிகருக்கு யார் முதலாளி? அந்த ரசிகனா வேறு யார் முதலாளி? நீ அதை வந்து உங்ககிட்ட விட்டுடுறேன். அதனால் இந்த கதை நல்லா இருந்தாக்கா என்ன வாழ்த்துங்க.